Hi மக்களே, welcome to king 24x7. நான் உங்க செல்வினா இருக்கேன்.
நான் உங்க பரத்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பரத், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியல செல்வின், நீங்களே சொல்லுங்க.
அதாவது என்னன்னா, இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து ஒருத்தரோட பயோகிராஃபி பத்தி தான் பார்க்க போறோம்.
ஓ, அப்படி யாரோட பயோகிராஃபி பார்க்க போறோம்?
யாரோட பயோகிராஃபி நான் டைரக்டா சொல்றதை விட ஒரு சில க்ளூஸ் கொடுக்குறேன், நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா நான் பாக்குறேன், செக் பண்றேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த நடிகர், சிறந்த பாடகர், சிறந்த தயாரிப்பாளர், இப்படி பல முகங்கள் இருக்கு. இவருக்கு வந்து நம்ம நாட்டுல மட்டும் கிடையாது, உலக அளவுல ரசிகர்கள் இருக்காங்க. இவரோட படம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா கிட்டத்தட்ட 83 நாடுகள்ல ரிலீஸ் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு டாப் ஸ்டார் அப்படின்ட்டு சொல்லலாம்.
நீங்க சொல்றதை பார்த்தா நான் கொஞ்சம் கெஸ் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நீங்க ஒரு க்ளூ கொடுங்க, அது மூலியமா நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே, அந்த க்ளூவை வந்து நான் அவரோட படத்துல இருக்க டயலாகை யூஸ் பண்ணி சொல்றேன், நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா நான் பாக்குறேன். என்ன டயலாக் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்ன பார்த்து தமிழ்நாட்டுல யாருன்னு கேட்ட முத ஆளு நீதான்டா, உன்னை தனியா கவனிச்சுக்கிறேன்.
அட, நான் கெஸ் பண்ண மாதிரி தாங்க நம்ம செல்வின்னு சொல்லியிருக்காரு. ஒண்ணு இல்லைங்க, நம்ம மக்களால் இளைய தளபதி விஜய்னு அழைக்கப்பட்டு இப்ப தளபதி விஜயா மாறி இருக்க விஜய் சார் பத்தி தாங்க சொல்றாரு.
கரெக்டுங்க, பாயிண்ட் புடிச்சிட்டீங்களே. தளபதி விஜய் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஜூன் 22ஆம் தேதி வந்து பர்த்டே வரப்போகுது.
தளபதி பர்த்டேக்கு நம்ம ஏதாவது ஒரு வீடியோ பண்ணணுமே, சோ அவரோட பயோகிராஃபி பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
I'm waiting.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நம்ம தளபதி விஜயோட அத்தியாயம் எங்க தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜய் 1974 ஜூன் 22ஆம் தேதி டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகருக்கும் ரைட்டர் சோபா சந்திரசேகருக்கும் மகனாக சென்னையில பிறக்கிறார்.
இது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன வயசுல வித்யான்னு ஒரு சிஸ்டர் வந்திருக்காரு. அவங்க 2 வயசா இருக்கும்போது இறந்துட்டாங்க.
தன்னோட தங்கையோட இழப்பு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்ட்டே சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்க நம்ம தளபதி விஜய் வந்து ரொம்ப ஒரு அமைதியான குணம் கொண்டவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவரோட அமைதியான குணத்துக்கு பின்னாடி தன்னோட தங்கையோட இழப்பு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டே சொல்லலாம். நம்ம தளபதி விஜய் கூட சின்ன வயசுல இருந்து சென்னையில தாங்க வளர்ந்துருக்காரு.
ஆமாங்க, அவர் ஸ்கூலிங் பாத்தீங்கன்னா கோடம்பாக்கத்துல ஃபாத்திமாங்கிற ஸ்கூல்லையும், விருகம்பாக்கல பாலாலோக்குங்கிற ஸ்கூல்லையும், அவரோட காலேஜ் பாத்தீங்கன்னா லொயாலால விஸ்கா முடிச்சிருக்காருங்க.
காலேஜ் போனா தானே.
நம்ம விஜய் அவர்களோட திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, சங்கீதா சொர்ணலிங்கம் அப்படின்றவங்கள தான் வந்து அவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய், திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகள் ஒரு மகன் இருக்காங்க.
அவரோட பையன் சஞ்சய் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா நிறைய ஷார்ட் பிலிம்ல எடுத்துட்டு யூடியூப்ல எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க இப்ப ரீசெண்டா ஒரு மூவியை டைரக்ட் பண்ற அளவுக்கு வளர்ந்துருக்காரு. இதெல்லாம் கேட்கறதுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
யோசிச்சு பாருங்களேன், நம்ம தளபதி நடிக்க, அவரோட மகன் வந்து டைரக்ட் பண்ண, இப்படி ஒரு காம்போல ஒரு படம் வந்துச்சுன்னா ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட்டா இருக்கும்ல.
வெறித்தனமா இருக்கும்.
விஜய் சாருக்கு சின்ன வயசுல இருந்து இந்த நடிப்பு மீதான ஒரு ஆர்வம் வந்து அப்போல இருந்து இருந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்ச படம் எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 1984, அதாவது அவர் ஒரு 10 வயசா இருக்கும்போது அவங்க அப்பா இயக்கிய வெற்றி அப்படின்ற படத்துல வந்து சைல்டு ஆர்டிஸ்டா வந்திருக்காரு.
இந்த இயர்ல குடும்பம் அப்படிங்கிற மூவில சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் சிகப்பு மனிதன், சட்டம் ஒரு விளையாட்டு, வசந்தராகம், இது எங்கள் நீதி, இப்படி எல்லா படத்துலயும் சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காருங்க.
இவன் தான் சார் எங்க அப்பாவை கொலை பண்ணா.
இந்த மாதிரி சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சிட்டு இருந்தா நம்ம தளபதி விஜய்க்கு பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்தப்போ அவங்க வீட்லயே அவங்களுக்கு வந்து தடை போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களுக்கும் சோபா சந்திரசேகருக்கும் விஜய் அவர்கள் வந்து ஒரு நல்ல டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு தான் அவங்களுக்கு இருந்தது. ஸோ எப்படியோ முட்டி மோதி நம்ம தலைவர் வந்து ஆக்டிங்குள்ள வந்துட்டாரு. ஸோ இப்படி வந்த படம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாளைய தீர்ப்பு அப்படின்ற படத்து மூலியமா தான் நம்ம விஜய் அவர்கள் கதாநாயகனா அறிமுகமாகிறாரு.
92ல வெளிவந்த அவரோட நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தோட விமர்சனங்கள் அவரோட மனசை ரொம்பவே பாதிச்சிருச்சுங்க.
என்ன மாதிரியான விமர்சனங்கள் வந்துச்சு அந்த டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் படமான நாளைய தீர்ப்புக்கு வந்து நீ வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியலே கிடையாது, அழகா இல்ல பாக்குறதுக்கு, இந்த மூஞ்சியெல்லாம் வச்சு எப்படி படம் எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து இந்த மேகசின்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்து அவரை பத்தி உருவக்கேலி பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம விஜய் அவர்கள் வந்து அழுகக்கூடிய அளவுக்கு ரொம்ப பாதிப்படைஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நண்பரான சஞ்சய் அவர்கள் இப்ப ரீசெண்டா இன்டர்வியூஸ்ல கூட சொல்லியிருந்தாரு இல்லையா?
நல்லாவே அழுதான். ஒரு நைட்டு ஃபுல்லாக அழுதான்.
ஸோ அந்த அளவுக்கு அந்த விமர்சனங்கள் எல்லாமே நம்ம தளபதி விஜயோட மனசை வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம்.
கண்டிப்பா நம்ம தளபதியோட இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா ஒண்ணு பின்வாங்கி இருப்பாங்க, இல்லைன்னா இண்டஸ்ட்ரியில காணாம போயிருப்பாங்க. ஆனா நம்ம தளபதி விஜய் பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கை விடாம அந்த இடத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு அழுக முடியுமோ அழுதுட்டு, எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபீல் பண்ண முடியுமோ பண்ணிட்டு, அதுக்கு அடுத்த வருஷமே 1993ல செந்தூர பாண்டிங்கிற ஒரு படத்துல நம்ம விஜயகாந்த் சாருக்கு தம்பி ரோல்ல நடிச்சிருக்காருங்க. அது பெஸ்ட் பிளாக் பஸ்டரா ஹிட் ஆயிடுச்சுங்க.
நான் செந்தூர பாண்டி தம்பின எனக்கு தோல்வின்றதே கிடையாது.
இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரசிகன், தேவா, பூவே உனக்காக இந்த மாதிரி வந்து பல படங்கள் நடிச்சிருக்காரு. அதுவும் இல்லாம ஆரம்ப காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா தான் வந்து டைரக்ஷன் பண்ணி விஜய் வந்து ஹீரோவை போட்டு நடிச்சிருக்காரு. பல படங்கள் அவருக்கு கை கொடுத்தது, பல படங்கள் அவரை வந்து கை கொடுக்கல அப்படின்ட்டு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா 1995ல வெளிவந்த ராஜாவின் பார்வையிலே அப்படின்ற ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தளபதியும் தலையும் வந்து சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதுல ரெண்டு பேருமே ஒரு உயிர் நண்பர்களா வந்து நடிச்சிருப்பாங்க அப்படின்ட்டே சொல்லலாம். அதுல வந்து விஜய் தான் வந்து மெயின் கேரக்டர், விஜய் தான் ஹீரோ.
நம்ம தல அஜித் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் வருவாரு. ஆனா வரக்கூடிய அந்த ரெண்டு பேரோட காம்போ வந்து அந்த காலகட்டத்துல இருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் தளபதி தல ரசிகர்கள் இந்த ரெண்டு பேராலையுமே கொண்டாடக்கூடிய ஒரு படம் அப்படின்ட்டே சொல்லலாம். அதுவும் இல்லாம மிகப்பெரிய வெற்றி படமாகவும் அது அமைஞ்சது.
நீ காதலிக்கிறியோ இல்லையோ, ஆனா உன்னை ஒருத்தி காதலிக்கும் போதுதான் காதலை பத்தி உனக்கு தெரியும்.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாண்புமிகு மாணவன், Vasantha Vaasal, once more, love today இப்படி பல படங்களை நம்ம தளபதி நடிச்சிருந்தாலும் கூட 1997ல வெளிவந்த காதலுக்கு மரியாதைங்கிற படத்துல தான் நம்ம தளபதி மக்கள் மனசுல நீங்காத இடத்த பிடிச்சிருக்காங்க. அந்த படத்தை இப்ப பார்த்தா கூட லவ் பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு வேவ் லென்த் ஏற்படும். ஏன் எனக்கு கூட இப்ப அந்த வேவ் லென்த் ஏற்பட்டிருக்கு.
நாளைக்கு சொன்ன போதுமா?
அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த படத்துக்கு தான் நம்ம தளபதிக்கு சிறந்த நடிகருக்கான விருதும் வந்து கிடைச்சிருக்கு. சோ அந்த அளவுக்கு மக்கள் மனசுலயும் சரி, தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் சரி, இப்படி ஒரு ஹீரோ இருக்காண்டா அப்படின்னு சொல்லி காட்டின படம் தான் காதலுக்கு மரியாதை. இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள் நடிச்சிருக்காருங்க. குஷி நடிச்சிருக்காரு. குஷி படம்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஈகோ லவ்வர்ஸ்குள்ள இருக்கக்கூடிய காதலை வந்து அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க அந்த படத்துல. எஸ் ஜே சூர்யா வந்து பாத்தீங்கன்னா நல்லா டைரக்ட் பண்ணியிருப்பாரு அந்த படத்தை.
யார் யார் மனசுல என்னென்ன நினைக்கிறாங்க தெரிஞ்சாதான் எந்த பிரச்சனையுமே இல்லையா.
இதுக்கப்புறமேட்டுக்கு நேருக்கு நேர் அப்படின்ற படத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தளபதியும் சூர்யா அவர்களும் பாத்தீங்கன்னா சேர்ந்து நடிச்ச படம் அப்படின்ட்டே சொல்லலாம். ரெண்டு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருப்பாங்க, ஒரு எதிரி மாதிரி இருப்பாங்க, கடைசியில் நண்பர்களா ஒண்ணு சேருவாங்க. அந்த திரைக்கதையை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். இதுல இன்னொரு சீக்ரெட்டான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, இந்த நேருக்கு நேர் படத்துல சூர்யா கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி அஜித்தை வச்சு பல சீன்ஸ் எல்லாமே ஷூட் பண்ணி முடிச்சதாகவும், அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னு தெரியல, அஜித் வந்து அந்த படத்தை விட்டு விலகிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த சூர்யா வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்றதும் ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
என்ன பெரிய போலீஸ் மாதிரி கேள்வி கேக்குற? திருட்டுத்தனம் பண்ணிருக்க, அதான் பயப்படுற.
இது வரைக்குமே நம்ம இளைய தளபதி விஜய் பாத்தீங்கன்னா ஒரு காதல் நாயகனாகவும் ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்டாகவும் வளம் வந்துட்டு இருந்தாருங்க. அதை அப்படியே மாத்தி ஒரு பக்கா ஆக்ஷன் ஹீரோவா மாத்தினது தாங்க 2003ல வெளிவந்த திருமலன் அப்படிங்கிற படம். அந்த படத்துல வர டைலாக் இப்ப வரைக்குமே நம்ம மனசுல அப்படியே நீங்காமலே நிற்குங்க. வாழ்க்கை ஒரு வட்டண்டா, அது இன்னும் நம்ம மனசுலயே மறக்க முடியாதுங்க. இதை இன்னும் நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காருங்க.
முடிவு பண்ணி இறங்கிட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன், பேக் அடிக்க மாட்டேன்.
இதுக்கப்புறம் வந்து திருப்பாச்சி அப்படின்னு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் படம் கொடுத்தாரு. நம்ம பேரரசு டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணி திருப்பாச்சிங்கிற படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம தரணி டைரக்ஷன்ல வெளியே வந்த படம் தான் கில்லி படம். இந்த கில்லி படம் நம்ம தளபதியோட கெரியர்லயே ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்ட்டு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம தளபதி நடிச்ச படங்கள்லயே அதிகமா வசூல அள்ளி குவிச்ச படம் தான் கில்லி படம்ன்றே சொல்லலாம். இந்த படத்துல நம்ம வீட்டு பையங்க, நம்ம வீட்டுல ஒரு பையன் இருந்தானா அவன் படிச்சுட்டு இருந்தான், அரியர் வச்சுட்டு சுத்திக்கிட்டு ஜாலியா கபடி விளையாண்டுட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அந்த விஷயத்த அவ்வளவு தத்ரூபமா வந்து நடிச்சிருப்பாரு நம்ம தளபதி அப்படின்ட்டே சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறம் நம்ம விஜய் சார் படத்துல நடிச்சாவே போதும், வசூல் வந்து அள்ளி குவிச்சிரும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்ததே இந்த கில்லிங்கிற படத்துக்கு அப்புறம் தான்.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எந்த மேகசின் அவரோட ஃபேஸை உருவக்கேலி பண்ணாங்களோ, இதெல்லாம் ஒரு மூஞ்சி எதுக்கு படத்துக்கு வருதுன்னு எழுதுனாங்களோ, அதே மேகசின் பாத்தீங்கன்னா அவரோட போட்டோ கவர் பிக்கா வைக்கிறதுக்காக அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்டர்வியூ வேணும்னு கியூல நின்று இருக்காங்க. இப்போ தளபதியோட டைலாக் இப்போ மேட்ச் ஆகும் பாருங்க.
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான்.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம விஜயோட கெரியர்ல வெற்றி தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்து கலந்து கலந்து வந்துட்டு இருந்தது. நிறைய ஆக்ஷன் படங்களாவே பண்ணிட்டு இருந்தாரு. இந்த குருவி, வில்லு, இந்த மாதிரி ஆதி, போக்கிரிலாம் சொல்ல போகணும்னா பிளாக் பஸ்டருங்க, செம்ம படங்க அந்த படம்லாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹிட்டான படம்லாம் வந்து நிறைய பண்ணிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி ஆக்ஷனாவே போயிட்டு இருக்க டைம்ல கொஞ்சம் இந்த விஜயோட சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி தான் வந்து இந்த சைல்டு குழந்தைங்கள் எல்லாமே அவர் கவர் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைஞ்ச படம் தான் சச்சின். சச்சின்கிற படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா வந்து எந்த ஒரு அல்டல் இந்த மாதிரியான மாஸ் டைலாக்ஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லாம சாதாரணமா ஒரு காலேஜ் பையன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி ஒரு படத்துல ஒரு லவ் ஸ்டோரியோட கலக்கண படம் தான் வந்து சச்சின்னு சொல்லலாம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு மறைக்கிறவனோட செல்ல தொப்ப அது கூட நல்லா இருக்கு.
இது வரைக்கும் விஜய் நம்ம ஒரு மாதிரி பார்த்துருப்போம், லுக் வைஸும் சரி கேரக்டர் வைஸும் சரி. ஆனா அது எல்லாத்துல இருந்துமே மாறுபட்ட ஒரு படமா தான் அமைஞ்சதுதான் 2012 வெளிவந்த துப்பாக்கிங்கிற படம். அந்த படத்துல விஜயோட லுக்கும் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். அவரோட கேரக்டர் வைஸும் சரி, அவரோட டயலாக் டெலிவரியும் சரி, இது வரைக்கும் இருந்ததை விட வித்தியாசமா பண்ணியிருப்பாரு அப்படின்ட்டே சொல்லலாம். அவரோட படங்களோட வசூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு வச்சிருப்பாரு. அந்த ரெக்கார்டை உடைச்சது அந்த படம் தான் சொல்லலாம்.
சஸ்பென்ஸோடையே சார்.
அதே வருஷத்துல வெளிவந்தது தாங்க நண்பன் படம். நம்ம சங்கர் சார் இயக்கத்துல வெளிவந்த நண்பன் படம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் ஆக்ஷனும் கிடையாது, டைலாக்ஸும் கிடையாது, யதார்த்தமா நடிச்சிருக்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேரக்டர் தாங்க பண்ணியிருக்காங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் லைக் பண்ண வச்சிருச்சு. ஹிந்தியில 3 Idiotsன்னு வெளியே வந்துச்சு. ஆனா அந்த படமா இருந்தாலும் அந்த படத்தை நம்ம சங்கர் அவரோட பாணியில எடுத்திருக்காருங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்கடா நீங்க.
அதே 2012வது வருஷத்துல அக்ஷய்குமார் நடிச்ச ரவுடி ராத்தோங்கிற படத்துல நம்ம விஜய் சாரும் நம்ம பிரபுதேவா சாரும் அக்ஷய்குமார் சார் கூட ஒரு அப்பீரியன்ஸா ஒரு சாங்ல வந்துட்டு போயிருப்பாருங்க. அதுவும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
இந்த 2010 வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடிச்ச படங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு சர்ச்சையும் எதுவுமே இல்லாம தாங்க இருந்துச்சு. ஆனா 2010, அது குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா 2013 இந்த தலைவா ரிலீஸுக்கெல்லாம் தளபதிக்கு வந்த பிரச்சனைக்கு அளவே இல்லைங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து கேரளாவில் ரிலீஸ் ஆயிருச்சு, அந்த படமெல்லாம் இங்க வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி ஒரு சர்ச்சையில சிக்கும் போது அதையும் வந்து ரொம்ப காமா ரொம்ப அமைதியா வந்து டீல் பண்ணாரு நம்ம தளபதி அப்படின்ட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா படங்களுக்குமே தொடர்ந்து விஜயோட படங்கள் அப்படின்னாவே சர்ச்சைகளாவே தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவர் அரசியல் சம்பந்தமான கருத்துக்களை பேச ஆரம்பிச்ச காலகட்டமும் அதுதான். ஸோ அவர் அரசியல் பேசுறதுனால அந்த சர்ச்சைகள் வந்துச்சா, இல்ல அவரோட படங்கள்ல அரசியல் இருக்கிறதுனால அந்த சர்ச்சைகள் வந்துச்சான்றது அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்குமே சமூக வலைதளங்கள்லயும் சரி, சோசியல் மீடியாஸ் நிறைய இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே சலசலத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவரோட அரசியல் அந்த பயணம் வந்து ஸ்டார்ட் ஆன தொடக்க புள்ளி அந்த இடம் அப்படின்ட்டே சொல்லலாம்.
நம்ம தளபதி விஜய் சாரோட ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி அவரோட ஆடியோ லான்ச்சுக்காக தாங்க நம்ம மக்கள் எல்லாம் உச்சக்கட்ட எதிர்பார்ப்புல இருப்பாங்க. தளபதியோட படம் ரிலீஸ் ஆனா எவ்வளவு ட்ரெண்ட் ஆகுதோ இல்லையோ, ஆனா அவரோட ஆடியோ லான்ச் கண்டிப்பா ட்ரெண்ட் ஆகுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அவரோட பேச்சும் அவரோட குட்டி ஸ்டோரிக்காகவும் தாங்க.
ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவரோட குட்டி ஸ்டோரிஸும் அவர் பேசுற பேச்சும் ரசிகர்களை அவ்வளவு கவர்ந்திருக்கு அப்படின்ட்டே சொல்லலாம். நம்ம தலைவர் எப்ப மைக்க பிடிப்பாரு, என்ன பேசுவாரு, என்ன ஸ்டோரி சொல்லுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் சொன்னதுலே பெஸ்டா எனக்கு பர்சனலா பிடிச்சதும் சரி, வெளியில ட்ரெண்ட் ஆனதும் சரி, என்ன அப்படின்னா ஒரு நதின்னு இருந்தா வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க, கல் எறிகிறவங்களும் இருப்பாங்க, அதை வணங்குறவங்களும் இருப்பாங்க. ஆனா நம்ம வேலையை சிறப்பா செஞ்சுக்கிட்டு அந்த நதி மாதிரி போய்கிட்டே இருக்கணும். அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுவும் இல்லாம அந்த ஒரு இதுதாங்க இப்போ வரைக்கும் சோசியல் மீடியாஸ்ல நிறைய இடத்துல வந்து ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய குட்டி ஸ்டோரிஸும் அவருடைய அந்த பேச்சுகளும் அவரோட படத்தோட வசனங்களை தாண்டி ரொம்ப யதார்த்தமாகவும் ஒரு நல்ல ஒரு தலைவன் வரப்போறான் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பையும் கிரியேட் பண்ணிடுச்சு மக்கள் மத்தியில.
வேற லெவலுங்க, நீங்க வேற லெவல்.
முக்கியமா பாத்தீங்கன்னா கத்தி படத்தை ரிலீஸ் பண்ணவே விடலைங்க. அதையும் தாண்டி கத்தி படம் ரிலீஸ் ஆச்சு. அதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதி சார் பேசின வசனம் தாங்க. கிளைமேக்ஸ்ல பேசியிருப்பாரு, வெறும் காத்தை மட்டும் வச்சு ஊழல் பண்ற ஊரியாது அப்படின்னு பேசியிருப்பாரு. அந்த பேச்சு, அந்த வசனம் பாத்தீங்கன்னா எல்லா அரசியல் வட்டாரத்துக்கும் ஒரு பாதிப்பையும் ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்திருச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் படத்தை அடுத்தடுத்து வர படம் எல்லாமே ரிலீஸ் பண்ண விடாம ஒரே தடங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க.
கேடுங்க, மணி பிளான்ட் நட்டவங்க இல்ல சார், 70 வருஷம் நாத்து நட்டவங்க.
இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா புலி படத்துல பிரச்சனைகள் வந்து வேற மாதிரி போச்சு. எப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா புலி படம் ரிலீஸ் அன்னைக்கு முதல் நாள் வந்து விஜய் வீட்டுல ரைடு போனாங்க. அந்த ரைடு அதோட நிக்கலைங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய வரிசையா மாஸ்டர் படம் ஷூட்டிங் அன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டுல வந்து ரைட் போனாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ஐடி ரைட்ஸ் வந்து நம்ம விஜய் நோக்கி படையெடுத்து படையெடுத்து போயிட்டு ஒண்ணு இல்லைன்னு திரும்பி வந்துட்டே இருந்தாங்க.
ஆனா செய்கையெல்லாம் செம்ம ஃப்ளோல இருக்குது.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மெர்சல், தெரி, பிகில் இந்த மாதிரி படங்கள்ல மெடிக்கல் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஊழல்களை இந்த படம் வசனங்கள் மூலியமா பகிரங்கமா நம்ம தளபதி விஜய் தெரிவிச்சிருந்தாங்க. இது மூலியமா எல்லா அரசியல் வட்டாரங்களையும் மக்களுக்கு இடையில ஒரு அரசியலுக்கு வருவாருங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்காருங்க நம்ம தளபதி விஜய்.
நமக்கு செட் ஆகுதுல இந்த டைலாக்? Yes sir. நான் வச்சுக்கிறேன்.
இது மட்டும் இல்லைங்க, இதுல முக்கியமான படம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா 2018 வெளிவந்த சர்க்கார். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் அப்படின்ட்டு சொல்லலாம். இதோட ஆடியோ லான்ச்லயே நம்ம தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நேர்ல முதலமைச்சரானா முதலமைச்சரா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூவே கொடுத்திருப்பாரு. அந்த இடத்துல எல்லாருமே கன்ஃபார்ம் ஆயிட்டாங்கங்க, கண்டிப்பா இவர் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த படத்துலயும் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர்களை எதிர்த்து நின்று எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு மனிதர் வந்து எப்படி தமிழ்நாட்டோட சிஎம் ஆகிறார் அப்படின்றதுதான் அந்த படத்தோட திரைக்கதையாகவும் இருக்கும். அந்த படமும் இந்த அரசியல் சம்பந்தமான கருத்துக்களை ரொம்ப ஆழமா தெரிவிச்சிருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம்.
நாங்க சர்க்கார் அமைச்சிட்டு தேர்தலில் நிக்க போறோம்.
அரசியல் சூழ்ச்சியில அடிபட்டு மிதிப்பட்டு ஒருத்தன் வந்து நிப்பான், அவன் தலைவனாவான், அவனுக்கு கீழே அமையும் பாருங்க ஒரு சர்க்கார். அது இப்போ உண்மையா இருக்குங்க.
இதுதான் நம்ம சர்க்கார்.
இதுக்கப்புறம் வெளிவந்த படம் தான் மாஸ்டர், லியோ, இந்த மாதிரியான படங்கள்லாம் வெற்றி படங்களா வந்து வெளிவந்திருக்கு. நம்ம விஜய் அவர்கள் இந்த தமிழ்நாட்டுல 234 தொகுதியிலையும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களை யார் அதிக மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்கன்னு பார்த்து அவங்களை தேர்ந்தெடுத்து தொகுதி வாரியா வந்து பரிசுகள் வந்து வழங்கின விழாவையும் வந்து நடத்தியிருக்காரு. இந்த வருஷமும் இந்த விழா வந்து நடக்க இருக்கு. ஸோ இந்த விழாவில் விஜய் அவர்கள் பேசிய விஷயங்கள் வந்து அவரு 100க்கு 100% அரசியலுக்குள்ள வரப்போறாருங்கிறத உறுதிப்படுத்துச்சுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுற விஷயத்த பத்தி அவர் விஷயம் வந்து பேசியிருப்பாரு. ஸோ அந்த விஷயம் வந்து மாணவர்கள் மத்தியிலும் சரி, நிறைய பேர் விஜயை பிடிச்ச ரசிகர்கள் மத்தியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, எல்லார் மத்தியிலுமே பெரிய ஒரு வரவேற்பே பெற்றுச்சுன்னு சொல்லலாம்.
ஆனா பாருங்க, நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணையை குத்துறதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கேப்ல இடைவெளியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்குறாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையும் வந்து வெளியிடுறாரு நம்ம விஜய் அவர்கள்.
உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா.
ஜாயின் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம தளபதி விஜய் சார் பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே மக்கள் இயக்கம்னு ஒரு இயக்கத்தை நடத்திட்டு வந்துட்டு இருந்தாரு. அது மூலியமா நிறைய மக்களுக்கு ஒரு உணவா இருக்கட்டும், ஸ்கூல் படிக்கிற நோட்டுலாம் நான் கூட அந்த நோட்டை வாங்கியிருக்கேன். விஜய் சார் போட்டோவோட முன்னாடி இருக்கும், அதெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த நோட்டா இருக்கட்டும், இப்ப கூட ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி கேரளால ஃப்ளோட்ஸ் வந்துச்சு. அந்த ஃப்ளோட்ஸ்ல கூட தளபதி மக்கள் இயக்கத்துல இருந்து இங்க இருந்து வண்டியில நிறைய ஃபுட்டு எல்லாமே கொண்டு போயிருந்தாங்க. இதெல்லாம் அவர் அப்பையில இருந்தே பண்ணிட்டு வந்திருக்காங்க.
நான் எதிர்வரிசையில் இருப்பேன், எதிர்கட்சியாக, கேள்வி கேட்பவனாக.
நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நல்ல பெயரும் வந்து வச்சுட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ சமீபமா நடந்த வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே வந்து அவர் அறிவிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட ஜான்வரி அந்த சமயத்திலே வந்து பாத்தீங்கன்னா அவர் தன்னோட கட்சி பத்தியும் தன்னோட கட்சி பேரை பத்தியும் அறிவிச்சிட்டாரு. ஆனா அவர் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து போட்டியிட போவதில்லை, யாருக்கும் ஆதரவும் கிடையாது அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாரு. அவரோட நோக்கம் எல்லாமே சட்டமன்ற தேர்தல் 2026. இதை பத்தி ஒரு ஆடியோ லான்ச்ல கேட்டப்ப கூட நம்ம தளபதி கிட்ட அந்த ஆங்கர் வந்து கேட்டிருப்பாரு, இது மாதிரி வந்து 2026 என்னன்னு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் வந்து சர்க்காஸ்டிக்கா ஒரு பதில் ஒன்று சொல்லியிருப்பாரு, கப்பு முக்கிய பிகிலு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த கப்புன்னு அவர் சொல்றதுக்கு காரணமே வந்து அந்த சட்டமன்ற தேர்தல் 2026ல 234 தொகுதியும் அவர் வெற்றி பெறணும் அப்படின்றதுதான் அவர் வந்து மறைமுகமா சொல்லியிருக்காரு.
அன்பா இருக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு கிடைச்ச இந்த உண்மையான நண்பர்கள்.
நம்ம தளபதி விஜய் சார் பாத்தீங்கன்னா அரசியல் வர்றது வேணா புதுசா இருக்கலாம், ஆனா மக்களுக்கு செய்யப்படுற பொதுப்பணி வந்து புதுசு இல்லை. ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் மக்கள் இயக்கங்கிற ஒரு இயக்கத்து மூலியமா நிறைய பொதுப்பணிகளை செஞ்சுட்டு வந்திருக்காரு. சோ அவரு 2026ல வந்தாருன்னா அரசியலுக்கு வேணா புதுசா இருக்கலாம், ஆனா மக்களுக்கு செய்ய போற பொதுப்பணி புதுசு இல்லை. சோ அவருக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நல்லாவே தெரியும். சோ 26, அதாவது 2026 ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது மக்கள் மத்தியில எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க.
புதிய நல்ல நல்ல தலைவர்களை நீங்க தான் தேர்ந்தெடுக்க போறீங்க.
தளபதி விஜய் சார் இவ்வளவு நல்ல விஷயங்கள் மத்தியில ஒரு வருத்தத்தக்க விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இனிமேல் நம்ம தளபதி விஜய் சார் நடிக்க போறதில்லை. இது எனக்கும் சரி உங்களுக்கும் சரி எல்லாருக்குமே ஒரு வருத்தத்தக்க விஷயம் தாங்க. ஸோ இனி இப்ப நடிச்சிட்டு இருக்க கடைசி 2 படத்துக்கு அப்புறம் நம்ம தளபதி விஜய் சார் எந்த படமும் நடிக்க போறதில்ல. ஃபுல்லாவே நம்ம அரசியல் பணியில இறங்க போறாரு. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் வருத்தமா தாங்க இருக்கு.
அவர் வந்து இந்த படங்கள்ல நடிக்க போகும்போது அரசியல்ல வந்து என்னால முழுமையா ஈடுபட முடியாது. ஸோ என்னுடைய அரசியல் குருக்களை வச்சு அவங்க கிட்ட நிறைய கத்துக்கிட்டு முழுமையான அரசியல் பொதுப்பணியில ஈடுபட போறேன் அப்படின்னு அவர் எடுத்திருக்க முடிவு சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இதை பத்தின இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்க பிரபலங்களோட கருத்துக்களை கேட்கும்போது அவர்கிட்ட இல்லாத புகழ் இல்லை, பேர் இல்லை, பணம் இல்லை, எல்லாமே இருக்கு. ஆனா இது எல்லாத்தையுமே அவர் ஒரே இடத்துல விட்டுட்டு பொதுப்பணிக்கு வராரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்றதுதான் இந்த சினிமா வட்டாரங்கள் சுத்தி இருக்க பிரபலங்கள் எல்லாருமே அவருடைய கருத்தை வந்து வரவேற்க தான் செய்யறாங்க. ஆனா இருந்தாலும் நம்ம தளபதியோட அந்த ஃபைட்ஸு, அந்த சாங்ஸு, அந்த டான்ஸு, குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸு எல்லாமே நம்ம வந்து மிஸ் பண்ண போகிறோம். இனிமே வந்து அவரோட பழைய படங்களோட ரீ ரிலீஸில் தான் நம்ம அதெல்லாமே நம்ம பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் உள்ள வருத்தமாக தான் இருக்குது.
தைரியமாக ஒரு மனுஷன் எனக்கு இது எதுவுமே வேணாம்ப்பா, நான் 100% மக்கள் பணி செய்கிறதுக்காக வரேன், எல்லாத்தையும் நான் தூக்கி வச்சுட்டு வரேன். ஏன்னா தோற்று போய் வரல, படம் இல்லாமல் வரல.
இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம தளபதியை ஸ்க்ரீனில் பார்க்கலைன்னா என்ன, நம்ம பக்கத்தில் வர போகிறாரு, நம்ம கூட வர போகிறாரு. ஸோ அவரை வந்து நம்ம நேரில் நிறைய இடங்கள்ல மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தாங்க பார்க்குறோம்.
வெளியில்லா விருந்தகமும் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பண்ணுங்க, எப்படி போகுதுன்னு பாருங்கன்னு.
நம்ம தளபதி விஜய் அவர்களோட பர்த்டே ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான ஒரு வீடியோ உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அவரை பற்றி எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம தளபதி பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மக்களோட சார்பாகவும் ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணா. நீங்கள் இன்னும் நிறைய உயரங்கள்லாம் எட்டணும். நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த பாதையில நிறைய வெற்றிகளை சம்பாதிக்கணும், சினிமாவில் சம்பாதிச்ச மாதிரியே.
Thank you நண்பா, thank you நண்பா, thank you, thank you நண்பா.
ஹாப்பி பர்த்டே விஜயண்ணா. இனிமே வர எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு வெற்றி அடையட்டும்.
இதே மாதிரி நிறைய பிரபலங்களோட பயோகிராஃபி நம்ம சேனல்ல வந்து காத்துட்டு இருக்கு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நீங்கள் எங்களோட இணைந்திருங்கள். அதுவரை நான் உங்கள் செல்வினார்கே, Tata, bye bye.
நான் உங்கள் பரத். Tata.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.